சிறியதொரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்து இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளின் தொகுப்புகளை நாங்கள் பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி அந்த வகையில் முதலில் நாங்கள் ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். போர்க்குற்றம், மனித உரிமை மீறலில் ஈடுபட்டோரை தண்டிக்க மாட்டோம், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. I am எவ்வுடனான உடன்படிக்கையை தொடர்வோம், குற்ற தமிழர்களை தண்டிக்க பாதிக்கப்பட்டோருக்கு விருப்பமில்லையாம் என்கின்றவாறு ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. திலீபன் நினைவிடத்தில் பொது வேட்பாளர் அஞ்சலி. ரணிலின் தேர்தல் அறிக்கை நாளை, தமிழரின் ஒற்றுமையை வெளிப்படுத்தவே போட்டி, பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவிப்பு. கிளிநொச்சி விபத்தில் குடும்பஸ்தர் பலி, ரணிலும் சஜித்தும் இணைய வேண்டும், ராஜித சேனாரட்ன தெரிவிப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. புகைப்பிடித்தல் மதுவால் ஒரு நாளில் நூறு மரணங்கள், தீயில் எரிந்து பெண் மரணம். தீயில் எரியுண்ட நிலையில் படுகாயமடைந்து யாழ் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் நேற்று உயிரிழந்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. அச்சுவேலியை சேர்ந்த நிருத்திகா வயது இருபத்தி எட்டு என்று இரு பிள்ளைகளின் தாயாரை இவ்வாறு உயிரிழந்து உள்ளார். தமிழரை பாதுகாத்த படைகள் மீது யுத்த குற்றங்கள் முன்வைப்பான் ராம முன்வைப்பாம் நாமல் ராஜபக்ஷ சொல்கிறார் என்கின்றவாறு நீல நாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், கொழும்பு துறைமுக நகரம் ஒழுங்கு வீதிகளுக்கு அனுமதி, யோசனை பாராளுமன்றத்துக்கு என்கின்றவாறும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வியாபாரி அடித்துக் கொலை, பல்கலை மாணவன் கைது. வியாபாரி ஒருவரை அடித்துக் கொன்ற சம்பவத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மருதானை விடுதியொன்றில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் அலி அறிய வருபவை: கொலை செய்யப்பட்ட வியாபாரியும் சந்தேக நபருமான தனியார் பல்கலைக்கழக மாணவனும் ஒரே விடுதியில் வசித்து வந்துள்ளனர். சம்பவ தினமான நேற்று முன்தினம் சந்தேக நபரான பல்கலைக்கழக மாணவன் படித்துக் கொண்டிருந்துள்ளார். வியாபாரத்தை முடித்துவிட்டு வந்த வியாபாரி தான் உறங்க வேண்டும் என்று மின் விளக்குகளை அணைக்குமாறு கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து இருவரிடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டு கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவன் இரு இரும்பு கம்பியால் வியாபாரியை தாக்கியுள்ளார். இதில் அவர் படுகாயம் அடைந்தார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வெளிவிவகார அமைச்சின் யோசனைக்கு அங்கீகாரம். தென்புலோயூர் விநாயகர் பெருந்திருவிழா. போதைப்பொருள் விருந்து நாற்பத்தி மூன்று இளைஞர் யுவதிகள் கைது. நீர்கொழும்பு பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் முகநூலில் அறிமுகமாகி போதைப்பொருள் விருந்து நடத்தின கூறப்படும் நாற்பத்தி மூன்று இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று மருத்துவரின் திணைக்களத்தின் அதிகாரி தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. நல்லூர் பெருந்திரு திருவிழா இன்று என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், தமிழக செய்திகள் அடுத்த பகுதியில் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. கருணாநிதியை முன்மாதிரியாக இளைஞர்களை எடுத்துக்கொள்க கனிமொழி அறிவுரை. ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு பயணம். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்க ராகுல் காந்தி தான் காரணம், முன்னாள் எம் எல் ஏ விஜயதரணி தெரிவித்துள்ளார். துரைமுருகனுக்கு துணை முதல்வர் பதவி, திமுகவுக்கு சீமான் ஆலோசனை என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டு தசம் ஐந்து பெண்கள் நெருங்கிய துணையினால் பாலியல் வன்முறைக்கு ஆளாகின்றனர். இலங்கை தேசிய கணக்கெடுப்பில் தகவல். ஐந்தில் இரண்டு பெண்கள் நெருங்கிய துணையினால் உடல் பாலியல் மற்றும் உள ரீதியான வன்முறையை எதிர்கொள்வதாக ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் மற்றும் சனத்தொகை மற்றும் புள்ளி விபர திணைக்களம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்முறை தொடர்பான இலங்கை தேசிய கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது என்கின்றவாறு ஒரு செய்தி. ஏ எச் எம் பௌஷிக்கு பத்து ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட கடூழிய சிறை. சூட்சுமமான முறையில் மேற்கொண்ட மரக்கடத்தல் நடவடிக்கை முறியடிப்பு. இருபத்தி இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மறவன் புலவு சச்சிக்கு முருகம்மையார் விருது. தருமபுரம் ஆதீனத்தின் சீர்வரிசை நெல்லை ஆதீனத்திற்கு கையளிப்பு. நெல் கொள்வனவு நேற்று ஆரம்பம். இலங்கை கடைப்படைக்கு புதிய தலைமை அதிகாரி என்கின்றவாறு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஈழ நாட்டு பத்திரிகையில் தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், ரணில் இல்லையில் நாடு அழிவடையும், விமல் வீர திசாநாயக்க எச்சரிக்கை. அநீதியான வகையில் வரி கொள்கை உள்ளது, கூட்டமின்றி வெறிச்சோடிய பொன்சேகாவின் பிரசாரம். கட்சி முடிவெடுத்தால் ரணிலை ஆதரிப்பேன். கோட்டாவின் ஆட்சி காலத்தில் நாடு பாதாளத்துக்குள் சென்றது, சஜித்தை ஆதரிக்குமாறு ரிஷாத் கோரிக்கை விடுத்துள்ளார். ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதாரத்தை ஏற்படுத்துவேன், ஜனாதிபதி ரணில் கூறுகிறார் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி. வேட்பாளர் அனுரவுக்கு எதிராக சிவில் அமைப்புகள் முறையீடு, இலஞ்ச லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியில் மேலும் இரண்டு எம்பிக்கள் ரணில் பக்கம் கூறுகின்றார் வேலுக்குமார். அனுரவின் யோசனை வேடிக்கையானது சொல்கிறார் ஹர்ஷா டே சில்வா என்கின்றவாறு செய்தி. வடக்கு கிழக்கு அபிவிருத்தி குறித்து மகாநாயகருக்கு ரணில் விளக்கம். சஜித் வெற்றி பெற்றால் நாட்டை ஆளப்போவது அவரது குடும்பமே, பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக தமிழ் டயஸ்பேரக்கள் சாதியம் இந்தேக சாதியஸ்தர் தேரர் தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. காட்டு யானையால் ஆபத்து, உயிரை காப்பாற்றுங்கள், அம்பாறை மக்கள் அவசர கோரிக்கை. விமுனானந்தா ஜி மகாராஜ் காரைதீவில் சொற்பொழிவு.
கேதீஸ்வரநாதர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம். யானை தாக்கி சாரதி மரணம். காரியப்பர் வித்தியாலயத்துக்கு இரு கண் இரு கணினிகள் அன்பளிப்பு. தேசிய கடற்கரை கபடி அணிக்கு நிந்தவூரை சேர்ந்த இருவர் தெரிவு என்கின்றவாறு ஒரு செய்தி. ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் இருளில் மூழ்கியது உக்ரைன். இரு நாடுகளிடையே மீண்டும் போர் தீவிரம் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. மொசாட் உளவாளி பெண்ணுடன் டெலிகிராம் நிர்வாகி கைதானார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளால் இருபத்தி மூன்று பயணிகள் கடத்தி படுகொலை. கொரோனா தகவல்களை நீக்க வெள்ளை மாளிகை அழுத்தம். பேஸ்புக் தலைமை அதிகாரி மார்க். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே லெபனான் எல்லையில் மோதல், பதற்றத்தை தடுக்க ஐநா வலியுறுத்தல் என்கின்றவாறு ஒரு செய்தி. நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்ய முயலும் தலைவர்களை தெரிவு செய்தால் ஆபத்து, கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கருத்து. மருத்துவ அதிகாரிகளின் பரிந்துரைகள் ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் முன்வைப்பு. நாய் கடித்து மூதாட்டி பலி. யாழ்ப்பாணத்தில் வளர்ப்பு நாய் கடித்ததால் சிகிச்சை பலனின்றி மூதாட்டி ஒருவர் நேற்று முன்தினம் முன்தினம் உயிரிழந்துள்ளார். கடவு சீட்டு விநியோகம் மட்டுப்படுத்தப்பட உள்ளது. கடற்தொழில் வேலைவாய்ப்பு பெற்ற நூற்றி இருபது பேர் தென்கொரியாவுக்கு பயணம். மன்னார் கடற்பகுதியில் எட்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ரெண்டு நெற்களஞ்சிய சாலைகள் நாடு முழுக்க திறக்க திட்டம். இலங்கை வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆசியில் அகதிகள் விடுதலைக்காக தொடர் சைக்கிள் ஓட்ட போராட்டம் என்கின்றவாறு ஒரு செய்தி. பொது வேட்பாளருக்கே ஆதரவு, ரெலோ உறுதியாக உள்ளது சொல்கிறார் சுரேந்திரன் என்கின்றவாறு ஒரு செய்தி. வாக்குச்சீட்டு விநியோகம் நேற்று ஆரம்பமானது. தமிழ் பொது வேட்பாளருக்கு கிளிநொச்சியில் வரவேற்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி. அடுத்து நாங்கள் இறுதிப்பக்க செய்தியை பார்க்கலாம். இலங்கைக்கு எதிராக புதியதொரு பிரேரணை மனித உரிமைகள் மாநாட்டில் முன்வைக்குமாறு வலியுறுத்து. கச்சதீவின் விபத்தில் சிக்கிய இந்திய படகு பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதால் தாமதம். அதிகளவில் வரி நிலுவை உள்ளதாக வெளியாகும் செய்தி உண்மையல்ல, மதுவரி ஆணையாளர் நாயகம் மறுப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி. நடக்கும் ஜனாதிபதி தேர்தல் புதிய உத்வேகத்தை அளிக்கும். அரசாங்கத்தின் அறிவிப்புகள் தேர்தல் சட்டங்களை மீறுகின்றன, டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் சுட்டிக்காட்டு என்கின்றவாறும் இறுதிப்பக்க செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய நாளில் எங்களுடைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்து பார்க்கலாம் உதயன் பத்திரிகையின் செய்திகள் வந்து எவ்வாறான செய்திகள் இருக்கிறது என்பதை. காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக நாளை மறுதினம் பெரும் போர், அணி திரளுமாறு உறவுகளுக்கு அழைப்பு. போர்க்குற்றவாளிகளை தண்டிக்கப்படவே மாட்டோம், நட நடந்ததை அறியவே விசாரணை, அனுரகுமாரா இப்படி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் போலீசுக்கு சிறை, பத்து ஆண்டுகள் ஒத்திவைத்த இரண்டு வருட கடூழிய தண்டனை என்கின்றவாறும் ஒரு செய்தி.
கிளிநொச்சியில் விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி. இந்திய படகு விபத்து, இருவரை காணோம். கண்காணிப்பை இறுக்கமாக்கு இறுக்கமாக்குக, மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் உறுதிப்படுத்துமாறு வலியுறுத்து. விபத்தில் காயமடைந்தவர் சிகிச்சையின் போது இறப்பு. பாதிக்கப்பட்டோரை மையப்படுத்திய நல்லிணக்க பொறிமுறைகள் வேண்டும், தென்னாப்பிரிக்கா தூதுவர் வலியுறுத்து. மாவீரனின் கனவுகளுடன் களத்தில் நிற்கின்றேன், தமிழ் பொது வேட்பாளர் தெரிவித்துள்ளார். நடுக்கடலில் உடல் குறைவு, மீனவர் உயிரிழப்பு என்கின்ற வாரம் முற்பக்க செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய உதயன் பத்திரிகையின் செய்திகளாக. ரணிலின் செலவுக்கு நான் உதவுவேன், ஜனாதிபதி வேட்பாளர் திலித் தெரிவிப்பு. பொது வேட்பாளரையே ரெலோ ஆதரிக்கின்றது, மாற்றமில்லை என்கிறார் சுரேன் குருசாமி. மந்த நிலையில் பத்தொன்பது வேட்பாளர்கள், இடைநிறுத்தப்பட்ட திலித்தின் விருந்து. தமிழ் பொது வேட்பாளருக்கு கிளிநொச்சியில் அமோக வரவேற்பு என்கின்றவாறும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. மக்கள் ஆதரவற்ற பொன்சேகா கூட்டங்கள், பத்து லட்சம் வேலை வாய்ப்பு, பெரமுன விஞ்ஞாபனம் அடுத்த மாதம் என்கின்றவாறும் ஒரு செய்தி. ஜனநாயக வழியில் ஆட்சி தகுதியற்றோர் சஜித் அனுர பந்துல சுட்டிக்காட்டி என்கின்றவாறும் ஒரு செய்தி. காதுகளால் நூறு மீட்டர் தூரம் வாகனத்தை இழுத்து சென்று சாதனை. தென்மராட்சியை சேர்ந்த செல்லையா திருச்செல்வம் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுள்ள ஹயஸ் வாகனத்தை நூறு மீட்டர் தூரம் தனது இரு காதுகளால் கட்டி இழுத்து சாதனை படைத்துள்ளார் என்கின்றவாறும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய உதயன் பத்திரிகையில். தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், இலங்கைக்கு கடத்தவிருந்த பீடி இலைகள் பறிமுதல், தென்னக்கோன் இந்தியா பயணம், மன்னார் கடலில் கைதான எட்டு இந்திய மீனவர்கள் மறியலில். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கவே வேண்டும், சிவசக்தி ஆனந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார். மாற்றுத்திறனாளர்கள் வாக்களிக்க ஏற்பாடு என்கின்றவாறு ஒரு செய்தி. பொது வேட்பாளர் இன்றைய பரப்புரை, யுனைரோட் பெட்ரோலிய நிறுவனம் இலங்கையில் இன்று சேவை ஆரம்பம். திறமை மிக்கவர்கள் என்னிடம் உள்ளனர், ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார். வாழைக்குலை திருட்டு அதிகரிப்பு, வலி வடக்கு பிரதேசத்தில் வாழைக்குலைகள் திருட்டு சம்பவம் அதிகரித்துள்ளது என்று அந்த பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது உதயன் பத்திரிகையில். யாழ்ப்பாணத்துக்கு முதலீட்டாளர்கள் வருவது வருகை தருவதற்கு பின்னடிப்பு, வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு என்கின்றவாறும் ஒரு செய்தி. கைலாச வாகன உற்சவமும் தங்கரத உற்சவமும், தீக்காயங்களுடன் சேர்க்கப்பட்ட பெண் சாவு, ஆன்மீக ஆளுரை என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் திலீபன் தூபியில் அஞ்சலி என்கின்றவாறும் எங்களுடைய உதயன் பத்திரிகையின் செய்திகள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால் எங்களுடைய வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். அவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி, ராமன்ய மகாபீடத்துக்கு வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பில் ஜனாதிபதி விளக்கம் என்கின்றவாறு ஒரு செய்தி. நடைபெறவுள்ள தேர்தல் புதிய உத்வேகம் அளிக்கும், பிரதமரிடம் ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகளை பாதுகாப்பதாக முன்னேற்றம் காண்பிக்க இலங்கை போலி முயற்சி, மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவிப்பு என்கின்றவாறு ஒரு செய்தி. யாழ் அச்சுவேலியில் தீக்காயத்துக்குள்ளான குடும்ப பெண் மரணம். வேன் மோதியதில் இளைஞன் உயிரிழப்பு. வேன் மோதியதில் துவிச்சக்கர வண்டியில் சென்ற இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தி. ராமன்ய மகாபீடத்துக்கு வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பில் ஜனாதிபதி விளக்கம் என்கின்றவாறு ஒரு செய்தி. மனித உரிமைகளை பாதுகாப்பதாக முன்னேற்றம் காண்பிக்க இலங்கை போலி முயற்சி, மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சியில் விபத்து, குடும்பஸ்தர் மரணம் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. எமது பயணத்தில் பிரதான இலக்கு தேசிய ஒற்றுமையே, சஜித் தெரிவித்துள்ளார். கனடாவுக்கு இனி செல்ல முடியாது. எட்டு இந்திய மீனவர்கள் மன்னாரில் கைதாகி மறியலில். மன்னாரில் வீதி விபத்து, மூவர் படுகாயம். கைதடியில் மனைவி இறந்ததை தாங்கிக் கொள்ளாத கணவன் உயிர் மாய்ப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி. மனைவி இறந்ததை தாங்கிக் கொள்ளாத கணவன் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்த சம்பவம் ஒன்று கைதடி நாவற்குழியில் உள்ள ஐந்தாம் வீட்டு திட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஒரு வருடத்துக்கு முன்னர் மனைவி இறந்த நிலையில் தனிமையில் வசித்து வந்த மனுவேல் சூசைமுத்து வயது எழுபத்தி இரண்டு என்பவரே உயிரிழந்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். சாதாரண தர பரீட்சை முடிவுகள் செப்டம்பரில் கல்வி அமைச்சு தகவல் என்கின்றவாறும் ஒரு செய்தி. மொட்டின் விஞ்ஞாபனம் அடுத்த மாதம் வெளியீடு என்கின்றவாறும் ஒரு ஆக்கம் இங்கே காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், வெளிநாடு சென்றுள்ள வேட்பாளர்கள் திலீபனின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய அரியநேந்திரன் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். நல்லூர் உற்சவகால தெய்வீக இசை அரங்கு, உளவளத்துணை நிலைய கட்டடம் திறந்து வைப்பு, கைதான எட்டு இந்திய மீனவர்கள் விளக்க மறியலில் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சூட்சுமமாக கடந்த முயன் கடத்த முயன்ற முப்பத்தி இரண்டு பாலை மரக்குற்றிகள் மீட்பு, ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐஸ்லாந்தில் வெடித்த எரிமலையால் பிரித்தானியர்கள் ஆபத்து. ஒடிசாவில் பறவை காய்ச்சல் எதிரொலி, பதினோரு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கோழிகள் அழிப்பு என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கனடாவுக்கு இனி செல்ல முடியாது, இலங்கையர்களின் கனவில் மண் தூவிய இட்ரூட்டோ என்கின்ற வாரம் ஒரு செய்தி. கனடாவுக்கு குடிபெயரும் தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதிவேகமாக உருமாற்றம் அடையும் குரங்கம்மை நோய் எச்சரிக்கும் விஞ்ஞானிகள் என்கின்றவாறும் ஒரு செய்தி. ஜிபிஎஸ் கோளாறு தீர்ந்தது எரிபொருள், பாலைவனத்தில் சிக்கிய இருவர் உயிரிழப்பு. சூடானில் நீர்த்தேக்க அணைக்கட்டு உடைப்பு, முப்பது பேர் உயிரிழப்பு, இருபது கிராமங்கள் பாதிப்பு, இருநூறு பேர் வரை மாயம் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், நான் ஜனாதிபதியானால் எரிபொருள் விலை இருநூறு ரூபாயால் குறைக்கப்படும், ஜனக ரத்நாயக்க சூளுரை. திருமலை ஆயரை சந்தித்து ஆசி பெற்ற சஜித். முன்னாள் அமைச்சர் பௌஷிக்கு இரண்டு வருட கடூழிய சிறை என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. கட்சி முடிவெடுத்தால் ஜனாதிபதிக்கு ஆதரவு, கிஷ்புல்லா பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். தல விருட்சத்திற்கு தலை மை தவிர்க்கப்பட்டது எதற்காக என்கின்றவாறு ஒரு ஆக்கம் நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. கட்சி பேதங்களை மறந்து நாட்டை முன்னேற்ற வாருங்கள், ஜனாதிபதி ரணில் அழைப்பு. கற்பிட்டியை சேர்ந்தவர் நாவர் நாகர்கோவிலில் மரணம். கச்சதீவு அருகே இந்திய மீன்பிடி படகு விபத்து, இரு கடற்தொழிலாளர்கள் மீட்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி. விசேட தேவையுடையவர்கள் வாக்களிப்பதற்காக போக்குவரத்து வசதி என்கின்றவாறும் ஒரு செய்தி. கட்சி பேதங்களை மறந்து நாட்டை முன்னேற்ற வாருங்கள், ஜனாதிபதி ரணில் அழைப்பு என்கின்றவாறும் வலம்புரி பத்திரிகையில் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக காணப்படுகிறது. எனவே வந்து இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். நாட்டையும் மக்களையும் புலிகளிடமிருந்து பாதுகாத்தவர்கள் இராணுவத்தினரே, நாம் ஒருபோதும் அவர்களை கைவிடோம், நாமல் தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்புக்கென ரூபாய் இருநூறு மில்லியன் வழங்க உலக வங்கி உடன்பாடு என்கின்றவாறும் ஒரு செய்தி. உரமானியத்தை அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் தெரிவித்துள்ளது. இவை எங்களுடைய வலம்புரி பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்து தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். மனித உரிமைகள் சுதந்திரத்துக்கு அச்சுறுத்தல்கள், இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் வருகிறது மற்றொரு புதிய தீர்மானம். எதிர்வரும் செப்டம்பரில் ஐநா மனித உரிமைகள் மாநாட்டில் இலங்கை தொடர்பாக புதிய தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் செப்டம்பரில் நடைபெறவுள்ள மாநாட்டில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரால் முன்வைக்கப்பட்டுள்ள அறிக்கையின் முதல் பிரதி அண்மையில் வெளியானது என்கிறதான அந்த செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். திலீபனின் உயிர் தியாகத்தின் தேவை இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றது, அரியநேந்திரன் தெரிவிப்பு. வெற்றிக்கு அருகில் இருப்பவர் சஜித்தே, ரணில் அனுரகுமாரவுக்கு புதிதாக நாற்பது லட்சம் வாக்குகள் தேவை என்கிறார் டலஸ் அழகப்பெரும. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் மாத்திரமே வெற்றிக்கு அருகில் இருப்பவராகவும் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் வெற்றி பெறுவதற்கு புதிதாக நாற்பது லட்சம் வாக்குகளை பெற்றுக் கொள்ள வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி ஏனையின் வீதியில் நேற்று காலை விபத்து, குடும்பஸ்தர் ஸ்தலத்தில் பலி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது.
சஜித்தின் வெற்றிக்கு மேலும் பதினஞ்சு லட்சம் வாக்குகள் தேவை, முன்னாள் பிரதி அமைச்சர் அமீர் அலி. நாகர்கோவிலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தவர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தீக்காயங்களுக்குள்ளான பெண் பலி, கணவன் தீ வைத்ததாக உறவினர்கள் சந்தேகம். தீக்காயங்களுக்குள்ளாகி அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பதிமூன்றுக்கும் அதிகார பகிர்வுக்கும் இடமில்லை, நாமல் உறுதி என்கிறார் திச குட்டியாராட்சி. ரணிலுக்கு சஜித் சவால் கிடையாது, அன்ற போட்டியிலேயே இல்லை, ராஜித எம்பி. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் தான் போட்டி. அனுரகுமார திசாநாயக்க மூன்றாம் இடத்தில் தான் உள்ளார் என ராஜித சேனாரத்ன எம்பி தெரிவித்துள்ளார். வடகிழக்கின் எம்பிக்கள் அனைவரும் ரணிலுடன் ராதாவும் உதயாவும் வருவார் என்கிறார் வேலுகுமார் எம்பி. சஜித் வென்றால் அவரது மனைவியை நாட்டை ஆழ்வார், அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவிப்பு என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பொய் வாக்குறுதிகளை வழங்கி மக்களை ஏமாற்ற வேண்டாம், வேட்பாளர்களிடம் ஆயர் பேரவை வேண்டுகோள். பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி வாக்காளர்களை ஏமாற்றுவதை தவிர்க்குமாறு தேர்தல் பிரச்சார அமைப்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இது தொடர்பாக என்ன கூறுகின்றனர் என்பதில் கவனமாக இருக்குமாறும் ஜனாதிபதி வேட்பாளர்களை இலங்கை கத்தோலிக்க ஆயர் பேரவை கேட்டுக் கொண்டுள்ளது. விசேட தேவையுடையவர்களுக்கு ஆணைக்குழு விடுத்த அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் பார்வை குறைபாடு அல்லது உடல் ஊனமுற்ற ஊனமுற்ற வாக்காளர் பிரிதொரு உதவியாளர் உதவியாளருடன் வாக்களிக்க வருவதற்கு சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மொட்டின் திகாமடுள்ள மாவட்ட எம்பி விமல வீர திசாநாயக்க ஜனாதிபதிக்கு ஆதரவு. அரசு வாகனத்தை முறைகேடாக பயன்படுத்தியதாக பௌசிக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்து இரண்டு வருட கடூழிய சிறை என்கிறதான ஒரு செய்தி. கச்சத்தீவில் விபத்துக்குள்ளான இந்திய படகு இரு மீனவரை மீட்ட இலங்கை கடற்படை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. I M F உடன் பேச நாம் தயார், ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு. தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு விசேட கடிதம் வழங்கல். தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பி வை அதாவது விண்ணப்பம் அனுப்பி அவை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விசேட கடிதம் ஒன்று வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் யாழ் தமிழ் இளைஞர் சுட்டுக்கொலை, இரு சிறுவர்கள் கைது. திருமலையாயரை நேரில் சந்தித்து ஆசி பெற்ற சஜித் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். போட்டியிடும் வேட்பாளர்களை ஒப்பிடுவதற்கு அப்பாற்பட்ட கதாநாயகர்களாகவும் தேச பக்தர்களாகவும் சித்தரிக்கும் நவீன தேர்தல் பிரச்சார உபாயங்கள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. முன்னாள் போராளிகளின் தியாகத்தை சலுகைகளுக்காக விலை பேசாதீர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ். தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடிய முன்னாள் போராளிகளின் தியாகத்தை அற்ப சலுகைகளுக்காக விலை பேசாதீர்கள் என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அல்வாயில் நாளை இரத்த தான முகாம் என்கிறதான ஒரு செய்தி. மக்கள் எழுச்சி பேரணி பேரணிக்கு ஆதரவு கோரி யாழ் நகரில் துண்டு பிரசுரம் விநியோகம்.
சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட உள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்கு ஆதரவு திரட்டும் முகமாக யாழ்ப்பாணம் நகர பகுதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டது. சாவகச்சேரியில் முத்தமிழ் விழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தனங்கிளப்பில் சிறார்களுக்கு புத்தக பைகள் விநியோகம். உடற்கல்வியில் உயர் சான்றிதழ் கற்கைக்கு விண்ணப்பிக்க முடியும். வவுனியா பல்கலைக்கழகத்தின் தொலைதூர மற்றும் தொடர் கல்விக்கான மையம் நடாத்தும் விளையாட்டு பயிற்றுவித்தல் மற்றும் உடற்கல்வியின் உயர் சான்றிதழ் கற்கை நெருக்கி பயிலுநர்களை இணைத்துக் கொள்ள விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. மருவன்பிளவு சச்சிதானந்தவுக்கு தமிழக அரசின் முருகம்மையார் விருது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வாழும் போதே வாழ்த்துவோம், கிளிநொச்சியில் முன்னெடுப்பு என்கிறதான ஒரு செய்தி. வலிகாமம் வடக்கில் விசேட கழிவகற்றல் செயற்றிட்டம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். இந்த ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழர்களுக்கு ஒரு பலனும் ஏற்படாது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள். மாறி மாறி ஆட்சி பீடத்தை பிடிக்கும் சிங்கள ஜனாதிபதிகளினால் தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போவதில்லை என்பதால் ஜனாதிபதி தேர்தலால் எந்த பயனும் இல்லை என வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி சிவானந்தன் ஜெனிட்ரா தெரிவித்துள்ளார். தொல்புரத்தில் கொடியேற்றம் என்கிறதான ஒரு செய்தி. அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு காணும் தலைமையை தமிழ் மக்கள் தெரிவு செய்ய வேண்டும், அங்கே நம்பி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அனுரவுக்கு வாக்களிக்க வெளிநாடுகளிலிருந்து வருவோர் மீண்டும் திரும்பி செல்லக்கூடாது, வரிசையில் நிற்க தயாராக வேண்டும் என்கிறார் ராஜித எம்பி. வெளிநாடுகளிலிருந்து அனுரகுமார திசாநாயக்க அதாவது அனுரகுமார திசாநாயக்கு நாயகவுக்கு வாக்களிக்க இங்கே வர வேண்டாம், அப்படி வந்தால் மீண்டும் வெளிநாடுகளுக்கு திரும்பி செல்லாமல் எம்முடன் வரிசையில் இருக்கும் முடிவுடனேயே வர வேண்டும் என ராஜித சேனாரத்ன எம்பி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மூலம் தமிழ் மக்களின் ஒற்றுமை வெளிக்காட்டப்பட வேண்டும், தமிழ் பொது வேட்பாளர். ஜனாதிபதி தேர்தல் மூலமாக தமிழ் மக்களின் ஒற்றுமை வெளிக்காட்டப்பட வேண்டும் என தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பிரதமருடன் சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. முஸ்லிம் சமூகத்தை இலக்கு வைத்து அரசு இனவாதத்தை தோற்றுவித்தது, நாமே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம், சஜித் பிரேமதாச. விபத்தில் படுகாயமடைந்தவர் ஏழு நாட்களின் பின் மரணம். யாழ் மாவட்ட செயலகத்தில் முன்னாய்த்த செயலமர்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வெட்டுப்புள்ளிக்கு மேல் புள்ளிகளை பெற்ற மாணவர்களின் விவரங்களை பதிவு செய்க. வலிகாமம் கிழக்கு நீர்வேலி பலநோக்குறவு சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று சித்தியடைந்த அங்கத்தவர்களின் பிள்ளைகளை கௌரவிக்கப்பட உள்ளது என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பெண் மருத்துவர் பாலியல் கொடுமை செய்து கொலை, கைதான சந்தேக நபர் போலீசாருக்கு வழங்கியுள்ள பரபரப்பு வாக்குமூலம். பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றதாக கைதான சஞ்சய் ராய் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேற்கு வங்க தலைநகர் கல்கத்தாவில் ஆர்ஜிஆர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த முதல்நிலை இரண்டாம் ஆண்டு பயிற்சி பெண் மருத்துவர் கடந்த ஒன்பதாம் தேதி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக போலீஸ் துறையில் தன்னார்வலராக பணியாற்றிய சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்கத்தா பிரசிடென்சி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் அவரிடம் நேற்று முன்தினம் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டது. அப்போது மத்திய தடவியல் குழு சிபிஐ குழுவை சேர்ந்த மருத்துவர்கள் சுமார் மூன்று மணி நேரம் சஞ்சய் ராயிடம் விசாரணை நடத்தினர். அவர் அளித்த வாக்குமூலத்தில் கூறியதாவது: கடந்த எட்டாம் தேதி இரவு நானும் எனது நண்பரும் சேர்ந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தினோம். அன்றிரவு இருவரும் சேர்ந்து இரு சிவப்பு விளக்கு பகுதிகளுக்கு சென்றோம். அங்கிருந்து திரும்பி வரும் வழியில் ஒரு பெண்ணை மானபங்கம் செய்தோம் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. தாக்குதல் வெற்றியளிக்காவிட்டால் மீண்டும் தாக்குதல் நடத்துவோம், ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர். ரணிலை பற்றி பேசுவதில் அர்த்தமில்லை, ரவு ஹக்கீம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளி தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.